matruthiranaligal நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது matruthiranaligalukku வந்து அடுக்குமாடி குடியிருப்பு பெற வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். matruthiranaligal அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து வீடுகள் பெற விண்ணப்பிக்கலாம்னு velur மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு matruthiranaligalukku வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அவர்களின் உடலில் உள்ள குறைகளின் அளவை பொறுத்து வந்து மத்திய மற்றும் தமிழக அரசின் உதவிகளை வந்து பெறுவதற்கான அடையாள அட்டை வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல வந்து matruthiranaligal என்ற நல வாரியமும் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து தமிழக அரசு வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இதில் வீடு வாங்க விருப்பமுள்ள matruthiranaligalukku வந்து அரசு வீடும் வந்து கட்டி தந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் matruthiranaligal அடுக்குமாடி குடியிருப்புகளை வந்து வீடுகள் பெற விண்ணப்பிக்கலாம்னு velur மாவட்ட கலெக்டர் வந்து சுப்புலட்சுமி அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வந்து matruthiranaligal நலத்துறையின் மூலம் வந்து வீடு இல்லாத matruthiranaligalukku நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வந்து வீடுகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. எனவும் velur மாவட்டத்தில் வசிக்கும் matruthiranaliகளிடம் இருந்து இத்திட்டத்தின் பயன்பெற வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வந்து matruthiranaligal ஒதுக்கீடு செய்யப்படும் வீடுகளுக்கு வந்து பயனாளிகள் செலுத்த வேண்டிய பங்கு தொகை வந்து 1,50,000 வந்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலம் முதல் 5 ஆண்டுகளுக்கு வந்து வட்டியில்லா கடன் வந்து வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு அந்த அறிவிப்பில் வந்து velur மாவட்ட கலெக்டர் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. நண்பா, velur மாவட்டத்தில் இருக்கிற matruthiranaligal பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம பிற மாவட்டங்கள் இது போல தகவல் வந்ததுனாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. ஓகே, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.